manimegalai priyanka இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நடந்த பிரச்சனையை பற்றி தான் எல்லோருமே வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸ்டார்டிங்கில் manimegalai வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க, cook with comali season 5லேருந்து விலகிட்டேன், இனிமேட்டு குக் வித் கோமாளியில் நான் கிடையாது அப்படின்ட்டு தெளிவான ஒரு போஸ்ட்டும் போட்டு அதற்கான விளக்கத்தையும் அவங்களுடைய யூடியூப் சேனலில் ஒரு வீடியோவாகவே வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அதற்கு நிறைய ஆதரவு manimegalai அவர்களுக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களா வந்து priyankaவுக்கு நிறைய பேர் ஆதரவாக பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. அண்ட் நம்மளும் அதை பற்றி நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். என்னன்னு தெரியல, விஜய் தொலைக்காட்சியிலேருந்து ப்ரெஷராக இல்லை அந்த production I mean cook with Comali season 5 production கம்பெனிலேருந்து வந்த ப்ரெஷராக இல்லை இவங்களாவே இப்படி தான் பேசுகிறாங்களா அப்படின்லாம் தெரியல. குரேஷி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அவங்கள தொடர்ந்து, அதாவது priyankaவுக்கு சப்போர்ட்டாக தான் வந்து அவங்களும் வந்து பேசியிருப்பாங்க. இப்போ குரேஷிக்கு தொடர்ந்து sunitha அவர்களும் வந்து இப்போ ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எல்லோருமே வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக தான் பார்க்குறாங்க. Because மற்றவங்க வந்து பேசுகிறாங்கன்னா அவங்களாம் வந்து வேறு, பட் ஆனால் குரேஷியாக இருக்கட்டும் சுனிதாவாக இருக்கட்டும் manimegalai கூட வந்து ஒன்றுக்கு ஒன்றா கோமாளியாக வந்து ஒர்க் பண்ண ஒரு கோமாளிஸ் தான் இவங்கெல்லாம். இவங்கெல்லாமுமே manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணாமல் priyankaவுக்கு ஆதரவாக வந்து பேசுகிறது எல்லோருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. sunitha வெளியிட்டுள்ள வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒருத்தவங்க எலிமினேட் ஆகி போகிறாங்க அப்படின்னா அவங்கள பற்றி நான் கருத்துக்களை வந்து வெளியிடுறது ஒன்றும் தப்பு இல்லையே. இப்போ புகழ் பேசியிருந்தாலோ இல்லை குரேஷி பேசியிருந்தாலோ நிறைய விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே ஸ்பேஸ் கொடுத்த manimegalai எதுக்காக வந்து priyankaவை மட்டும் பேச வேணான்னு சொல்கிறது? இது வந்து நியாயமே இல்லை. priyankaவை பற்றி வந்து திவ்யா துரைசாமி சொன்னாங்க, ஸோ priyankaவும் பதிலுக்கு வந்து பேசுனாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது, இதில் என்ன அநியாயம் இருக்குது, இதையே வந்து இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூவாக வந்து போச்சு அப்படின்ற மாதிரி priyankaவுக்கு ஆதரவாக பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ரசிகர்கள் எல்லோருமே டோட்டலாக ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே வந்து manimegalai போட்ட போஸ்ட்டுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தவங்களும் பழைய எபிசோட்ஸ்லேருந்து ஒவ்வொரு கிளிப்பிங்ஸாக எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. manimegalai சொன்ன மாதிரி இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. நிறைய தடவை priyanka வந்து manimegalaiக்கான ஸ்பேஸில் குறுக்கிட்டதால தான், அண்ட் அதுவும் டீம் கிட்ட சொல்லி அவங்க எதுவும் ரெஸ்பாண்ட் பண்ணாததால தான் இந்த அளவுக்கு வந்து சீரியஸான ஒரு இஷ்யூவாக போச்சுன்னு manimegalai தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் எல்லோருமே இப்போ ஐ மீன் அந்த ஒரு சுச்சுவேஷனில் நடந்த அந்த ஒரு இன்சிடெண்ட்டை மட்டுமே வச்சு manimegalai தப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்ன்ற மாதிரி manimegalaiயோடைய ரசிகர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.